கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நிச்சயமாக நான் வர்றப்ப ரேவதிக்காக வந்து அந்த மருத்துவரை அழைச்சிட்டு நான் பத்திரமா வந்துடுவேன், நீங்கள் தைரியமாக இருங்க, அவர் எப்படியாவது அவர் மனசை மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கரெக்டாக வந்து அங்கே அவர் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். போனதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயமா வந்து சாரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்றாங்க நம்ம செக்யூரிட்டி. கார்த்தி போயிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே அவங்க சொன்னாங்க, ஆனால் என் சூழ்நிலை அப்படி இல்லை, நான் வந்து முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக வெளிநாடு போகிற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கேன். அப்படிப்பட்ட சமயத்தில் இப்போ திடீர்னு நீங்கள் வந்து கேட்டால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சார் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, அங்கே உள்ள எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக உங்களால் நீங்கள் வந்தால் மட்டும்தான் ரேவதியை வந்து எனக்காக வந்து நீங்கள் மீட்டு கொடுக்க முடியும், எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை சார் இது வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் பிளான் பண்ணது, இதனால் நான் போனேன்னா எனக்கு வந்து ஏகப்பட்ட வந்து நட்டமாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்காக வந்து நீங்கள் மட்டும் என் ஒய்ஃபை வந்து காப்பாற்றி கொடுத்து நீங்கள் வந்து திரும்ப வந்து இதை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வந்து நட்டத்தை வந்து நானே வந்து காசு கொடுத்துறேன், அது மட்டும் இல்லை நானே வந்து நீங்கள் எங்கே பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அங்கே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, நானே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சார் என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளுங்கிறது எனக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும் சார், நான் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னப்போ, சரி வாங்க உங்கள் ஒய்ஃபை வந்து போய் முதல்ல பார்க்கலாம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து கரெக்டாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து போய் வந்து ரேவதியை போய் வந்து பார்க்கறாங்கன்னே சொல்லிடலாம். பார்த்துட்டு என்ன விஷயம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட மாப்பிள்ள எப்படியோ நினச்சி கூட பார்க்கல, இங்கே உள்ளவங்க எல்லாரும் வந்து அவரை அழைச்சிட்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க அப்படின்றப்ப, பரவாயில்ல அத்தை, இது இப்போ இது முக்கியம் இல்லை, அவர் வந்து என்ன சொல்ல போகிறாருங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ பாருங்க நம்ம எவ்வளோ சீக்கிரம் வந்து ரேவதிக்கு செய்ய முடியுமோ எல்லா விஷயங்களும் செஞ்சால் தான் சொல்ல முடியும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு இந்த பக்கம் வந்து உட்கார வச்சுட்டு ஒவ்வொரு விஷயங்களாக வந்து ரேவதிக்காக அடுத்து என்ன செய்ய போகிறதுங்கிறத சொன்னாங்க. சொல்லி முடித்தோடனே சரி நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தை வந்து சமாதானப்படுத்தி சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து கார்த்தி வந்து அத்தை என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச விஷயத்தை வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் 50% தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னப்ப, அத்தை தைரியமாக இருங்க, நிச்சயமாக நம்மளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டா, நான் விட மாட்டேன் அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் போய் முதல்ல வந்து என் பொண்ணுக்காக நான் வந்து விரதம் இருக்கேன், அப்போ தான் வந்து எனக்கு மனசு ஆத்ம திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து கரெக்டாக கிளம்பி சாமுண்டேஸ்வரி வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ராஜா வந்து சரிப்பா நீ ஒன்றும் அவசரப்படாத, கொஞ்சம் நிதானமாயிரு, எல்லா விஷயங்களும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போய் காஃபி வாங்கிட்டு வந்து இந்த பக்கம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் சகல, முதல்ல வந்து நீங்கள் தெம்பாக இருந்தால் தான் வந்து ரேவதிக்கும் சரி எங்களுக்கும் ஆறுதல் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் எப்படி அழைச்சிட்டு வந்தீங்க, யார் சொல்லியும் வரல அப்படின்னு சொன்னோன்னே அது வேறு ஒன்றும் கிடையாது, அவர் கொஞ்சம் வந்து கான்ஃபரன்ஸுக்கு கிளம்பி போகிறதா இருந்தது வெளிநாட்டுக்கு, அவருக்கு செலவாகிற காசு வந்து நான் தரேன்னு சொல்லிட்டேன். சரி அவரும் ரொம்ப நல்ல மனசுக்காரரு, அதுக்காக தான் உதவி செய்கிறதுக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்லப்பா இந்த விஷயம்லாம் வந்து அத்தைக்கு வந்து தெரியிறப்ப வந்து நிச்சயமாக வந்து அவருங்க உன்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.